Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட மார்ச் பதிமூணு நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு அனலைஸா பார்க்க போறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்க முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறுமுகத்தை கூட்டிட்டு செல்லப்பாண்டி இருக்காருல்ல, அதாவது தமிழோட அப்பா வந்து வந்துகிட்டே இருக்கிறாரு, வேகமா வந்து கார்ல வந்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடியே வந்து வீட்டுல இருக்க எல்லாத்துக்குமே வந்து கூப்பிட்டு சொல்லலாம் அப்படின்ட்டு யார்கிட்டயாவது கூப்பிட்டு சொல்லிடலாம் அப்படின்ட்டு சங்கையாவுக்கோ அவங்க தம்பிக்கோ கால் பண்ண யாருமே எடுக்கல. ஈஸ்வரிக்கு கால் பண்ணோடனே அவங்க வந்து போனை சுவிச் ஆஃப் பண்ணாம வச்சிருந்தாங்க. அவங்க எடுத்து பேசினது தெரிஞ்சு வந்தது. தாமரை தான் வந்து கால் பண்ணி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணது. அதனாலதான் சங்கையா வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு ஜெயிலுக்கு போற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நிலைமையெல்லாம் புரிஞ்சிச்சு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு உடனே வந்து அந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு ஈஸ்வரியும் போய் சொல்லிட்டாங்க அப்படின்னு இருக்க. சோ அவங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க. வந்த உடனே வந்து எப்படி அவங்க மாட்டிக்குவாங்க அப்படின்னு இருக்க இந்த கல்யாணம் நடக்காதுப்பா. சோ இதைத்தான் வந்து நானும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். கண்டிப்பா வந்து ஆறுமுகம் ஹெல்ப் பண்ணதான் போறோம் அப்படின்னு வந்து முன்னாடியே ஃபர்ஸ்ட் வந்து ஆறுமுகத்தோட அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து தமிழோட அப்பா அம்மா தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே வந்து நான் சொல்லியிருந்தேன், இவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ண போறாங்க, இந்த ஒரு சுச்சுவேஷனால தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ண போறாங்க, ஆறுமுகமும் அவங்க அக்காவும் போய் ஹெல்ப் பண்ண போறாங்க அப்படின்னு மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் நடந்துட்டு இருக்குது. நாளைக்கு இந்த கல்யாணம் நடக்குமான்னா நடக்காது அப்படிங்கறதான், போய் நிறுத்திடுவாங்க அப்படிங்கிறது தான். சரிப்பா, அவன் சொன்னா வந்து எப்படி நம்புவாங்க, அவன் வந்து பொய் சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ப மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து யோசிக்கலாம். அதுக்கு ஒண்ணு வச்சிருக்காங்க. அவ கால் பண்ணது நைட்டு பன்னெண்டு மணிக்கு, இவ கால் பண்ணது காலையில ஆறு மணிக்கு அப்படிங்கிறப்ப வந்து போலீஸ் ஸ்டேஷன் ரெக்கார்டோ இல்ல வந்து யார் போன்ல இருந்து வாங்கி பண்ணாங்க அப்படின்னு விசாரிச்சாலே தெரிஞ்சிடும். ஸோ இந்த கல்யாணம் நடக்காது நாளைக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.